ஹாய் நண்பா நண்பீஸ், நம் தமிழ்நாடு அரசு இந்த புதிய வீடு கட்டுவது விஷயமா முக்கியமான அரசாணை பிறப்பித்திருக்கு. ஏற்கனவே இருக்கிற அரசாணையில் ஒரு சில கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பதிவில் பார்க்கலாம். இனிமேல் வீடு கட்டுவோருக்கு கண்டிப்பாக இந்த வசதியெலாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன வசதி எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த காலத்தில் சொந்தமாக வாகனம் வச்சுருக்கவங்க இந்த பார்க்கிங் வசதியெலாம் இல்லாமல் நிறைய சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக தெரு ஓரங்களை வாகனத்தை வந்து நிறுத்துறதுனால பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து நெரிசல், அது மட்டும் இல்லாமல் நெய்பர்ஸ் அண்டை வீட்டுக்காரர்கள் கூட தகராறுகளும் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ ரியலிஸ்டிக்காக வந்து அந்த பார்க்கிங்னால என்னென்ன பிரச்சனைலாம் வருதுன்ட்டு அந்த படம் மூலமாக வந்து மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு இந்த புதிய பார்க்கிங் விதிகள்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா தற்போது பார்க்கிங் தொடர்பான புதிய விதிகள்லாம் வெளியிட்டிருக்கு. இது வந்து பொது கட்டட விதிகளில் பில்டிங் ரூல்ஸில் செய்யப்பட்ட திருத்தம் சொல்கிறாங்க. இனி வந்து தனி வீடுகள் கட்டுறப்போ கட்டாய நிபந்தனைகள்லாம் இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறப்போ பார்க்கிங் வசதி கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக இந்த முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறதா அரசாங்கம் தெரிவித்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3300 சதுரடி வீடுகளுக்கான நிபந்தனையை பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த 3300 சதுரடி வரை பரப்பளவு கொண்ட வீடுகளில் 2 கார் பார்க்கிங் வசதி மற்றும் 2 இருசக்கர வாகனங்களுக்கான பார்க்கிங் இடம் ஒதுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து 3300 சதுரடிக்கு மேலே உள்ள வீடுகளுக்கு கண்டிப்பாக 4 கார்கள் பார்க்கிங் வசதி, அது மட்டும் இல்லாமல் 4 இருசக்கர வாகனங்களுக்கான பார்க்கிங் ஸ்பேஸ் வழங்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதற்கான அரசாணை பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இந்த விதி வந்து உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான விதியும் வந்து மாற்றிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புகளில் கண்டிப்பாக இணையம், அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இணையம், அதாவது இன்டர்நெட் வசதி, தொலைத்தொடர்பு சேவை, டெலிகாம் வசதிக்கான அடிப்படை கட்டமைப்பு கட்டாயம் அமைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதற்காக இன்பில்ட் சொல்யூஷன் என்ற புதிய பிரிவு சேர்த்திருக்காங்க. மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் பரிந்துரைத்த முறையில் இணைய சேவை மற்றும் தொலைத்தொடர்பு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக நிறுவப்பட வேண்டும் என்ற விதிகள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த புதிய விதிகள் மூலமாக நகரப்புறங்களில் வாகன நெரிசல் குறைக்க முடியும் சொல்கிறாங்க. குடியிருப்பாளர்களுக்கு நிம்மதியான பார்க்கிங் வசதி கிடைக்கும். நவீன தொலைத்தொடர்பு வசதியும் கண்டிப்பாக உறுதி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.